Hello friends, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்த சோதனை. ரோஹித் சர்மா இனி கேப்டனாக ஒப்புக்கொள்வாரா? ஹர்திக் பாண்டியாவை நம்பி ரோஹித் சர்மாவை கழட்டிவிட்ட மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியின் புதிய கேப்டன் ஹர்திக் பாண்டியா காயம் காரணமாக 2024 IPL தொடரில் பங்கேற்பதே சந்தேகம்தான் என NDTV உள்ளிட்ட பல ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. எனவே வேறு வழியின்றி மும்பை இந்தியன்ஸ் அணி ரோஹித் சர்மாவை 2024 IPL தொடரில் கேப்டனாக நியமிக்கும் என அந்த அணியின் ரசிகர்கள் நம்பிக்கையுடன் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் ரோஹித் சர்மா மீண்டும் கேப்டன் பதவியை அளித்தால் ஒப்புக்கொள்வாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் ரோஹித் சர்மா கேப்டன்சியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 5 IPL கோப்பைகளை மற்றும் 2 சாம்பியன்ஷிப் டிராபி கோப்பைகளை வென்றது. கடந்த 3 ஆண்டுகளாக மும்பை அணியால் கோப்பை வெல்ல முடியவில்லை. எனினும் 2023 IPL தொடரில் அந்த அணி பிளே ஆஃப் சென்று வந்தது. ஆனால் ரோஹித் சர்மாவுக்கு தற்போது 36 வயதாகும் நிலையில் அணியின் எதிர்கால கேப்டனை கண்டறியும் முடிவு செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி 2023 உலகக்கோப்பைக்கு முன் ஹர்திக் பாண்டியா தான் அதற்கு சரியான நபர் என்ற முடிவுக்கு வந்தது. அப்போது குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் அணிதான் தன்னை வளர்த்தது என்பதை மறவாத பாண்டியா மும்பை அணிக்கு தாவ சம்மதம் தெரிவித்தார். அணி மாறியவுடன் பாண்டியாவை கேப்டனாக மும்பை இந்தியன்ஸ் அணி அறிவித்ததை ரோஹித் சர்மா ரசிகர்கள் விரும்பவில்லை. ரோஹித் சர்மாவும் தன்னை பதவி நீக்கம் செய்ததை விரும்பவில்லை என்றே தெரிகிறது. அவர் இதுவரை புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்ட ஹர்திக் பாண்டியாவுக்கு வாழ்த்தும் தெரிவிக்கவில்லை. அதை வைத்தே அவர் அதிருப்தியில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். அடுத்த ஆண்டு IPL தொடரில் அவர் அணி மாறக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கணுக்கால் காயம் காரணமாக 2024 IPL தொடரில் ஹர்திக் பாண்டியா ஆடமாட்டார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாண்டியா ஆட முடியாமல் போனால் மும்பை இந்தியன்ஸ் அணி மீண்டும் ரோஹித் சர்மாவையே கேப்டனாக நியமிக்கவே திட்டமிடும். ஆனால் இவ்வளவு நடந்த பின் ரோஹித் சர்மா மீண்டும் கேப்டனாக ஒப்புக்கொள்வாரா என்பதே முக்கியமான கேள்வியாக உள்ளது.